அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிறுத்தி காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் 1000த்திற்கும் மேற்பட்ட பயான்கள் மற்றும் ஹதீஸ்களை தந்திருக்கின்றேன். சிறிய சிறிய துவாக்களும் இருக்கின்றன. அனைத்தையும் அனைவரும் கேட்டு பயனடைந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை நாம் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் காட்டுவானாக, நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் சூரா ஆல இம்ரானுடைய 65வது வசனம் முதல் 74 வசனங்கள் வரை ஆயத்துக்களுடைய பொருளையும் தப்சீரையும் விளக்கமாக பார்க்கலாம். இந்த வசனங்களில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம், இப்ராஹிம் நபிக்கு நெருக்கமானவர்கள் யார், அறியாமையை அகற்றுவோம், சத்தியத்தில் கலப்படம் செய்யாதீர்கள், யூதர்களின் முயற்சி பலிக்கவில்லை, யூதர்களுடைய குறுகிய எண்ணம், இது போன்ற பல்வேறு தலைப்புகளின் தப்சீர் விளக்கமாக உள்ளது. பொறுமையோடும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயன்பெறுங்கள். நமது மற்ற பயான்களும் நமது சேனலில் உள்ளது. பிளேலிஸ்டில் சென்று ஒவ்வொரு பயானையும் டவுன்லோட் செய்து பொறுமையோடு கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டும் குர்ஆனின்படியும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ஆல இம்ரான் சூராவுடைய 65 முதல் 68 வரை உள்ள வசனங்களுடைய பொருள். மூன்றாவது சூராவுடைய 64வது வசனம். நபியே, அவர்களை நோக்கி கூறுவீராக, வேதத்தை உடையவர்களே, நமக்கும் உங்களுக்கும் ஒரு சமத்துவமான விஷயத்தின் பக்கம் வருவீர்களாக. அதாவது, நாம் அல்லாஹ்வை தவிர வேறொன்றையும் வணங்க மாட்டோம், நாம் அவனுக்கு எதையும் இணையாக்க மாட்டோம், நம்மில் ஒருவரும் அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் இறைவனாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறுங்கள். நம்பிக்கையாளர்களே, இதையும் அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்கள், அவன் ஒருவனுக்கே வழிபட்டவர்கள் என்று நீங்கள் சாட்சி கூறுங்கள் என்று நீங்கள் கூறிவிடுங்கள். மூணாவது சூராவின் 65வது வசனத்தில், வேதத்தை உடையவர்களே, இப்ராஹீமை பற்றி அவர் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ தான் இருந்தார் என்று ஏன் வீணே தர்க்கம் செய்து கொள்கிறீர்கள்? யூதர்களுடைய வேதமாகிய தௌராத்தும் கிறிஸ்தவர்களுடைய வேதமாகிய இஞ்சிலும் அவருக்கு வெகு காலத்திற்கு பிறகு அருளப்பட்டது.
இவ்வளவு கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? மூன்றாவது சூறாவுடைய 66வது வசனம். நீங்கள் கொஞ்சம் அறிந்த விஷயத்தில் வீணாக இதுவரை தர்க்கித்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் ஒரு சிறிதும் அறியாத விஷயத்திலும் ஏன் தர்க்கித்து முன்வந்து விட்டீர்கள்? அல்லாஹ்தான் இவை அனைத்தையும் நன்கறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். மூணாவது சூறாவின் 67வது வசனம். இப்ராஹிம் யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. எனினும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்ட நேரான கொள்கையுடைய முஸ்லீமாகவே இருந்தார். மேலும் அவர் இணை வைத்து வணங்குபவராகவும் இருக்கவில்லை. மூன்றாவது சூறாவின் 68வது வசனம். நிச்சயமாக இப்ராஹீமுக்கு மனிதர்களில் நெருங்கியவர் எவர் என்றால் அவரை பின்பற்றியவர்களும் இந்த நபியும் இவரை நம்பிக்கை கொண்டவர்களும் தான். அல்லாஹ் இந்த நம்பிக்கையாளர்களை நேசித்து பாதுகாப்பான். சுஹான்லாஹ். நஸ்ரான் கிறிஸ்தவர்களும் யூத மத குருக்களும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக தர்க்கித்து கொண்டனர். யூத குருக்கள் இப்ராஹிம் யூதராகத்தான் இருந்தார் என்று வாதித்தார்கள். கிறிஸ்தவர்கள் இப்ராஹிம் ஒரு கிறிஸ்தவர் என்று எதிர்வாதம் புரிந்தார்கள். அப்பொழுது இந்த வசனங்களை அல்லாஹு தஆலா அருளினான். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் தலாயிலுல் நுபுவா. வேதக்காரர்களான இந்த இரு பிரிவினர்களும் வாதமும் தவறு என்பதை அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகின்றான். மேலும் அவர்கள் தங்களுக்கு ஞானமே இல்லாத விஷயத்தில் தலையிட்டு வாதம் புரிகின்றார்கள் என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதரும் அல்ல, கிறிஸ்தவரும் அல்ல, மாறாக அவர் ஒரு முஸ்லீம். உண்மையில் அவரை கொண்டு பெருமைப்பட அருகதையானவர்கள் அவரது கொள்கைகளை பின்பற்றுகின்ற இந்த நபியும் விசுவாசிகளுமே ஆவார் என தொடர்ந்து கூறுகின்றான் அல்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முஸ்லீம். வேதக்காரர்களே என யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் விளித்து நபி இப்ராஹிம் விஷயத்தில் நீங்கள் ஏன் தர்க்கவாதம் புரிகின்றீர்கள் என வினா தொடுக்கக்கூடிய அல்லாஹ் அவருக்கு பின்னர்தானே உங்களுடைய வேதங்களான தௌராத்தும் இஞ்சிலும் அருளப்பெற்றன. அவ்வாறு இருக்க அவர் எப்படி உங்கள் மதத்தை சார்ந்தவராக இருந்திருக்க முடியும்? இது கூடவா உங்களுக்கு புரியவில்லை என்று 65வது வசனத்தில் கேட்கின்றான். ஆம், இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் யூதமோ கிறிஸ்தவமோ தோன்றியிருக்கவில்லை. அன்னாருக்கு பிறகு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு யூதர்கள் தோன்றினார்கள். அவர்களுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள் வந்தார்கள். ஏனெனில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கிமு 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார்கள். இஸ்ராவேலர்களுக்கு நபியாக அனுப்பி வைக்கப்பெற்ற தௌராத் என்ற வேதம் அருளப்பெற்ற இறை தூதர் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கிமு 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் ஆவார்கள். இன்ஜில் என்ற வேதத்தை அருளப்பெற்ற நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களோ கிமு 4ஆம் நூற்றாண்டில் பிறந்தார்கள்.
காண்க முதல் தொகுதி பக்கம் 358, ஆதாரம் தப்சீர் மாஜிதி. இந்த நிலையில் தமக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்த மூசாவையோ ஈசாவையோ நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றினார்கள் என்பதும், அன்னார் யூதராக அல்லது கிறிஸ்தவராக இருந்தார்கள் என்பது எப்படி பொருந்தும்? இதனை அறிவு ஏற்குமா? 66வது வசனத்தில் அல்லாஹ் இந்த வினாவை எழுப்புகின்றான். இதற்கு முன்பாவது உங்களுக்கு சிறிதளவேனும் தெரிந்த விஷயங்கள் தொடர்பாக வாதம் புரிந்தீர்கள். ஆனால் இப்போதோ உங்களுக்கு அறவே தெரியாத விஷயத்தில் தலையிட்டு தர்க்கம் புரிகின்றீர்களே, இது முறைதானா என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை பற்றி நஸ்ரான் கிறிஸ்தவர்கள் முன்பு பேசினார்கள். அது குறித்த அறிவு அவர்களுக்கு இருந்தது. அதிலும் கூட வரம்பு மீறி சென்று அற்புதங்களை நிகழ்த்தியதால் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தெய்வம் என்றும் தெய்வத்தின் ஒரு அங்கம் என்றும் சொன்னார்கள். இப்போது தங்களுக்கு அறிவே இல்லாத விஷயத்தில் தலையிட்டு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்மைக்கு புறம்பான தகவல்களை சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர் அல்லது கிறிஸ்தவர் என்று அவர்கள் வாதிட்டது முழு பொய்யாகும். எனவேதான் இப்ராஹிம் யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. மாறாக அவர் நேர்மையாளராக அல்லாஹுக்கு அடிபணிந்த ஒரு முஸ்லீமாக இருந்தார். ஒருபோதும் அவர் இணை வைத்தர் அல்ல என்று அல்லாஹு தாலா 67வது வசனத்தில் தெளிவுபடுத்தி கூறுகிறான். இப்ராஹிம் இணை வைத்தவர்களில் ஒருவராக இருந்ததே இல்லை என்று அல்லாஹ் கூறியதன் மூலம் வேதக்காரர்கள் இணை வைக்கும் பாவத்தை செய்கின்றார்கள் என எடுத்து உரைத்திருக்கின்றான் என்று கூறலாம். வேதக்காரர்களான யூதர்கள் இறை தூதர் உசைர் அவர்களை அல்லாஹுடைய குமாரர் என்றும், கிறிஸ்தவர்கள் இறை தூதர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய மகன் என்றும் ஒரு சமயத்தில் முக்கடவுள்களில் ஒருவர் என்று இன்னொரு சமயமும் கூறுகின்றது. இவையெல்லாம் இணை வைப்பதே ஆகும். இதை போல நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொழுதும் அல்லாஹுக்கு இணை கற்பித்ததே கிடையாது என இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. நூல் தப்சீர் மாஜிதி. இப்ராஹிமுக்கு நெருக்கமானவர்கள் யார்? மேலும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லிக்கொள்ள யூதர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ அருகதை இல்லை என்று 68வது வசனம் சுட்டிக்காட்டுகிறது. மனிதர்களிலேயே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் யார் என்றால் உண்மையாகவே அன்னாரை பின்பற்றக்கூடியவர்களும் இந்த நபியும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்ட மக்களும் தான் என்று இந்த வசனம் விளக்கமாக கூறுகிறது. இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த ஏக இறை கொள்கையை உண்மையிலேயே பின்பற்றக்கூடியவர்கள் அண்ணல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் தன் வழி வந்தவர்களுமே ஆவார்கள். எனவே அவர்களே நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் ஆவார்கள் என்பது தெளிவு.
அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு இறை தூதர்களுக்கும் நபிமார்களில் நெருக்கமானவர்கள் உண்டு. அவர்களில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என் தந்தையும் அல்லாஹுடைய ஹலீல் நண்பருமான இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். இவ்வாறு கூறிவிட்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதினார்கள். அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் திர்மிதி, பசார். மூன்றாவது சூராவின் 69, 70, 71 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், வேதத்தை உடையவர்களில் ஒரு கூட்டத்தினர்கள் உங்களை வழிகெடுத்திட விரும்புகின்றார்கள். அவர்கள் தங்களையே தவிர உங்களை வழி கெடுத்துவிட முடியாது. இதை அவர்கள் உணர்வதில்லை. மூணாவது சூராவின் 70வது வசனத்தில், வேதத்தை உடையவர்களே, நீங்கள் பல அத்தாட்சிகளுக்கு கண்டதன் பின்னரும் அல்லாஹுடைய வசனங்களை ஏன் நிராகரிக்கின்றீர்கள்? 71வது வசனத்தில், வேதத்தை உடையவர்களே, உண்மையை பொய்யோடு ஏன் கலக்கின்றீர்கள்? நீங்கள் நன்கு அறிந்து கொண்டே ஏன் உண்மையை மறைக்கின்றீர்கள்? வேதக்காரர்களின் சில தவறான நடவடிக்கைகளை அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களில் விவரிக்கின்றான். வேதக்காரர்கள் முஸ்லிம் மக்களை வழிதவர செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். நன்றாக தெரிந்து கொண்டே அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்கள் மறுக்கின்றார்கள். உண்மையை பொய்யோடு கலப்பதும் அறிந்து கொண்டே உண்மையை மறைப்பதும் அவர்களுடைய வாடிக்கையாகிவிட்டது என்று இந்த வசனங்களில் அல்லாஹ் கண்டிக்கின்றான். சத்திய மார்க்கத்தில் சேருமாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுத்த அழைப்பினை வேதக்காரர்களான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்க மறுத்தது மட்டுமின்றி சாதாரண முஸ்லிம்கள் இஸ்லாத்திலிருந்து மத மாற்றம் செய்வதற்கும் வேதக்காரர்களில் ஒரு பிரிவினர்கள் விரும்புகின்றார்கள் என்று 69வது வசனம் தெரிவிக்கிறது. ஏழை முஸ்லிம்களுக்கு பணத்தாசை காட்டி சிற்சில உதவிகளை செய்து அவர்களை வழி பிறழ செய்ய வேதக்காரர்கள் முயல்கின்றார்கள். ஆக இஸ்லாம் உதயமான காலத்திலிருந்து வேதக்காரர்கள் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள், வழி கெட்டு போகின்றார்கள். இருந்தும் இதனை அவர்கள் உணர்வதில்லை என்று இந்த வசனம் மேலும் விவரமாக கூறுகிறது. அறியாமையை அகற்றுவோம். முஸ்லிம்களை மதம் மாறச் செய்வதில் வேதக்காரர்கள் வெற்றி காண முடியவில்லை என்றாலும் கூட பாமர முஸ்லிம்களின் மத நம்பிக்கையை களங்கப்படுத்துவதில் அவர்கள் ஓரளவு வெற்றி கண்டுள்ளார்கள் என்பதை மறுக்க முடியாது. விவரம் அறியாத அப்பாவி முஸ்லிம்கள் இவர்களுடைய சதி வலையில் சிக்கிவிடுகின்றார்கள் என்பது உண்மையே. இஸ்லாத்தை பற்றிய போதிய அறிவு அவர்களிடம் இல்லாததே இந்த வீழ்ச்சிக்கு காரணமாகும். எனவே சிறு வயதிலேயே முஸ்லிம் குழந்தைகளுக்கு இஸ்லாத்தை பற்றிய விளக்கங்கள் சீரிய முறையில் அளிக்கப்பட வேண்டும். வேதக்காரர்களுடைய இந்த விதமான உத்திகளை இணை வைப்பவர்கள் ஒரு பிரிவினர்களும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்லாம் பற்றியும் அதன் கொள்கை கோட்பாடுகள் பற்றியும் உண்மைக்கு புறம்பான முறையில் எழுதுவதும் பேசுவதும் இவர்களுடைய இன்றைய வழமையாக ஆகிவிட்டது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக அவதூறு பிரச்சாரம் செய்வதிலும் இவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். இதனால் எல்லாம் இவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், பாமர முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் உள்ள மார்க்கப்பற்றை சீர்குலைப்பதும் முஸ்லீம் அல்லாதவர்கள் மத்தியில் இஸ்லாம் பற்றி தவறான எண்ணத்தை உருவாக்கி இஸ்லாத்தில் இணைவதிலிருந்து அவர்களை தடுப்பதும் தான். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறாது. மாறாக அவர்கள் தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. சத்தியத்தில் கலப்படம் செய்யாதீர்கள். வேதக்காரர்களான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நன்கு அறிந்து கொண்டே அல்லாஹுடைய வசனங்களையும் அல்லாஹுடைய கட்டளைகளையும் மறுத்து வருகின்றார்கள். தங்களது வேதத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்தியுள்ள சான்றுகளை படித்து தெரிந்து கொண்ட பிறகு நிஜ வாழ்வில் அவற்றை அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. அவர்களை ஏற்றுக்கொண்டுள்ள இறை தூதர்களால் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள இறை அத்தாட்சிகளை மனமுரண்டாக மறுக்கின்றார்கள். இதனால்தான் வேதக்காரர்களே, நீங்கள் உளமாற தெரிந்து கொண்டே அல்லாஹுடைய வசனங்களை ஏன் மறுக்கின்றீர்கள் என்று 70வது வசனம் கேள்வி எழுப்புகிறது. அடுத்து 71வது வசனத்தில் வேதக்காரர்கள் புரிகின்ற மூன்று பெரிய தவறுகளை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். முதலாவது, சத்தியத்தில் அவர்கள் செய்து வரும் கலப்படம். தங்கள் வேதத்தில் கூறப்பெற்றுள்ள சத்திய கருத்துக்களை அசத்தியத்தோடு கலந்து வேதத்தையே சந்தேகத்திற்கு உரியதாக அவர்கள் மாற்றிவிட்டார்கள். வேத வசனங்களுக்கு விளக்கமளிக்கின்றோம் என்ற பெயரில் உண்மை கருத்துக்களை திரித்து கூறி உண்மை பொய் இரண்டையும் கலந்து அவர்கள் பேசி வருகின்றார்கள். இதன் மூலம் சத்தியம் மறைந்து அசத்தியம் தலை தூக்க அவர்கள் வழிவகுக்கின்றார்கள். இதையே சத்தியத்தை அசத்தியத்தோடு ஏன் கலக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான். இரண்டாவது, உண்மைகளை மூடி மறைப்பது அவர்கள் செய்து வரக்கூடிய இரண்டாவது பெரிய தவறாகும். தங்களது வேதத்தில் இறுதி தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி கூறப்பெற்றிருந்த வசனங்களை அடியோடு மறைத்து விட்டார்கள். நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றல்களில் இறுதி தூதர் முஹம்மது பிறப்பார் என்றும் அவர்களது அங்க அடையாளங்கள், குணங்கள், தன்மைகள் இவ்வாறெல்லாம் இருக்கும் என்றும் அவர்களுடைய வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் யூத மதத்திலிருந்து இஸ்லாத்தில் சேர்ந்தவர்கள் என்று உறுதி செய்திருக்கின்றார்கள். நபித்தோழர் ஜெயிது பின் சஅனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூதராக இஸ்லாத்தை தழுவினார்கள். இவர் தான் இஸ்லாத்தில் தழுவியது பற்றி கூறுகிறார், அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டிய பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன். அண்ணலாரிடம் இறை தூதருக்கான அடையாளங்கள் அனைத்தையும் கண்டேன். இருந்தாலும் இரண்டு குணங்கள் என்னால் உறுதி செய்து கொள்ள முடியவில்லை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கலந்துரவாடி அவற்றை அறிய முடிவு செய்தேன். முதலாவது, அவரிடம் கோபத்தை விட பொறுமையே ஓங்கி நிற்கும். இரண்டாவது, அவரிடம் எவ்வளவுதான் வன்மையாக நடந்து கொண்டாலும் மென்மையே அவருக்கு அதிகமாகும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த குணங்களை தந்தருள்வானாக. ஆமீன்.
ஒருமுறை பேரித்தம்பளத்திற்கு பகரமாக சிறிய பொருளை அன்னலாருக்கு கடனாக கொடுத்தேன். பேர்த்தம்பளம் கொடுக்க வேண்டிய தவணை முடிந்தபொழுது அன்னலாரிடம் வந்து அவர்களிடம் சட்டையும் துண்டையும் பிடித்து கொண்டு கடுமையாக நோக்கினேன். அப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போன ஒருவருடைய நல்லடக்க பணியில் தன் தோழர்களோடு ஈடுபட்டிருந்தார்கள். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு கொடுக்க வேண்டியதை தரமாட்டீரா? அப்துல் முத்தலிஃப் குடும்பத்திற்கே இதுதான் வழக்கம் என்று சாடினேன். அப்பொழுது என்னை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபமாக பார்த்து, அல்லாஹுடைய எதிரியே, இறை தூதரிடம் நீ இவ்வாறு நடந்து கொள்கின்றாயா? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டிப்பார்கள் என்ற பயம் மட்டும் இல்லாதிருந்தால் என் வாளால் உன் தலையை கொய்து விடுவேன் என்று எச்சரித்தார்கள். ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியான புன்னகையோடு உமரை நோக்கி சொன்னார்கள், உமரோ, நானோ இவரோ உம்மிடமிருந்து இத்தகைய நடவடிக்கையை எதிர்பார்க்கவில்லை. வாங்கியதை நல்ல முறையில் திருப்பிக் கொடுத்து விடுமாறு என்னிடமும், கொடுத்ததை கண்ணியமான முறையில் திருப்பி கேட்குமாறு அவரிடமும் நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். சரி, இவரை அழைத்துச் சென்று இவருக்கு தர வேண்டிய பேத்தம்பழத்தையும் மிரட்டியதற்காக அவர்களுக்கு மேலும் 20 மரக்கால் பழத்தையும் வழங்கிவிடுங்கள். அண்ணலாருடைய இந்த பெருந்தன்மையைக் கண்டு தான் தேடி வந்த அடையாளம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் ஜெயித் பின் சானா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவினார்கள். சுப்ஹானல்லாஹ். பின்னர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அனைத்து அறப்போர்களிலும் கலந்து கொண்டார்கள். தபூக் போர் நடந்த ஆண்டில் இறையடி சேர்ந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அறிவிப்பவர் அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தலாயிது அபூ நசம். இறுதி தூதர் தொடர்பான இந்த அடையாளங்களை முந்தைய வேதத்திலிருந்து அவர் அறிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூணாவது, சத்தியத்தில் கலப்படம் செய்தது, உண்மைகளை மூடி மறைத்தது ஆகிய இவை அனைத்தையும் வேதக்காரர்கள் நன்கு தெரிந்து கொண்டே செய்தது மூன்றாவது பெரிய குற்றமாகும். வேத உண்மைகளை வெளிப்படுத்திவிட்டால் தங்களுடைய செல்வாக்கில் சரிவு ஏற்பட்டுவிடும், வருவாய் பாதிக்கும் என்று அவர்கள் அஞ்சியதால் இவ்வாறு தெரிந்து கொண்டே தவறிழைத்தார்கள். நூல் தப்சீர் மாஜிதி. அறியாமல் செய்த பிழைகளை விட தெரிந்து கொண்டே செய்யக்கூடிய குற்றம் கொடியது என்பதை உணர்த்துவதற்காக நன்கு அறிந்து கொண்டே இன்று என்ற சொற்றொடரை அல்லாஹ் இணைத்துள்ளான். நூல் மாரிஃபுல் குர்ஆன். மூணாவது சூறாவுடைய 72வது வசனத்தில் வேதத்தை உடையவர்களில் ஒரு கூட்டத்தினர்கள் தன் இனத்தாரை நோக்கி கூறுகின்றார்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தை காலையில் நம்பிக்கை கொண்டு மாலையில் அதை நிராகரித்து விடுங்கள். இதனால் நம்பிக்கை கொண்ட அவர்களும் குழப்பம் அடைந்து தங்கள் நம்பிக்கையிலிருந்து விலகிவிடக்கூடும் என்றும், மூன்றாவது சூறாவுடைய 73வது வசனத்தில் உங்கள் மார்க்கத்தை பின்பற்றியவர்களைத் தவிர மற்ற எவரும் நீங்கள் நம்பாதீர்கள் என்றும் கூறுகிறார்கள். இதற்கு நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீர் கூறுவீராக, உண்மையான நேர்வழி அல்லாஹுடைய நேர்வழிதான். மேலும் அவர்கள் தங்கள் இனத்தாரை நோக்கி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது போல ஒரு வேதம் மற்றொருவருக்கும் கொடுக்கப்படும் என்பதையோ அல்லது அதே நம்பிக்கையாளர்கள் உங்கள் இறைவன் முன்பாக தர்க்கித்து உங்களை வெற்றி கொள்வார்கள் என்பதையோ நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றார்கள். அதற்கு நபியே நீர் கூறுவீராக, வேதம் என்னும் பெரும் பாக்கியம் நிச்சயமாக அல்லாஹுடைய கையில்தான் இருக்கின்றது. அதை அவன் விரும்பியவர்களுக்கே கொடுக்கின்றான். அல்லாஹ் மிக விசாலமானவன், மனிதர்களுடைய தகுதியை நன்கறிந்தவன் ஆவான். மூன்றாவது சூராவுடைய 74வது வசனத்தில் அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்கிக் கொள்கின்றான். அவன் மகத்தான கொடையுடையவன் ஆவான். வேதக்காரர்கள் இஸ்லாத்தை பற்றிய தவறான எண்ணத்தை ஏற்படுத்தவும் பாமர முஸ்லிம்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கவும் மேற்கொண்ட முயற்சியை இங்கே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். தங்கள் மதத்தை பின்பற்றியவர்களிடம் மட்டுமே உண்மைகளை கூற வேண்டும் என்று வேதக்காரர்கள் தங்களுக்கிடையே பேசிக்கொண்டதையும், நேர்வழி என்ற மேன்மை அல்லாஹ்வினுடைய கைவசத்தில் உண்டு, அது வேதக்காரர்களுடைய உடைமை அல்ல என்பதை அல்லாஹ் மேலும் விவரிக்கின்றான். நபி தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் Abdullah bin Saif, Adi bin Zaid, Haris bin Auf முதலான யூதர்கள், வாருங்கள், முஹம்மது மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் இறக்கப்பட்டுள்ள வேதத்தை நாம் காலையில் விசுவாசிவித்து மாலையில் மறுத்து விடுவோம். இப்படி செய்வதால் முஸ்லிம்களுக்கு தங்கள் மதத்தின் மீது சந்தேகம் ஏற்படும். நம்மை போன்றே அவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறிவிடக்கூடும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அந்த சமயத்தில் அல்லாஹு தாலா 72வது வசனத்தை அருளினான். இப்னு இஸ்ஹாக். இவ்விதம் யூதர்களில் சிலர் இஸ்லாத்தில் சேர்வதைப் போல சேர்ந்து காலை நேர தொழுகையும் முஸ்லிம்களோடு நிறைவேற்றிவிட்டு மாலையில் தங்கள் மதத்திற்கே திரும்பி விடுகின்றார்கள். இதை காணக்கூடிய அறியாத மக்கள் இஸ்லாத்தில் குறைகள் இருப்பதால் தான் வேதம் கொடுக்கப்பட்ட விஷயம் தெரிந்த மக்களுக்கு இஸ்லாத்தில் இணைந்துவிட்டு வெளியேறி விடுகிறார்கள் என்று நம்ப வேண்டும். இது இஸ்லாத்தின் மீது அவர்களுக்கு சந்தேகத்தை உண்டாக்கும் என யூதர்கள் நோக்கமாக இருந்தது. நூல் தப்சீர் இப்னு கதீர் பயானுல் குர்ஆன். யூதர்களுடைய முயற்சி பலிக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் யூதர்களுடைய சதித்திட்டத்தை முஸ்லிம்களுக்கு வெளிப்படுத்திவிட்டதால் யூதர்களுடைய முயற்சி பலிக்கவில்லை. இதையே 72வது வசனத்தில் வேதக்காரர்களில் ஒரு பிரிவினர்கள் தன்னுடைய இனத்தார்களிடம், இந்த நபியை நம்பிக்கை கொண்டுள்ள முஸ்லிம்கள் மீது இறங்கி அருளப்பெற்றுள்ளவற்றை முற்பகலில் நம்பி பிற்பகலில் நிராகரித்து விடுங்கள், இதனால் முஸ்லிம்கள் தங்கள் நம்பிக்கையை விட்டு திரும்பிவிடலாம் என்று கூறுகின்றார் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இன்றும் கூட மேலை நாட்டு வேதத்தவர்கள் இதே விதமான தந்திரங்களில் ஈடுபட்டு வருவதை காண முடிகிறது. இஸ்லாம் பற்றியும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் மேற்கத்திய அறிஞர்கள் எழுதியுள்ள நூல்களை வாசித்து பார்த்தால் இந்த உண்மை புரியும்.
அன்னலாருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதத் தொடங்கும் அவர்கள் துவக்கத்தில் அன்னலாரை உலக சீர்திருத்தவாதி, சட்ட நிபுணர், மூசாவுக்கு இணையானவர் என்றெல்லாம் புகழ்ந்து உரைத்துவிட்டு போக போக தவறான கருத்துக்களை புகுத்த ஆரம்பித்து விடுவார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை, துணைவியர், திருமணம் மற்றும் அன்னலாருக்கு வஹி வேத அறிவிப்பு வந்த விதம் ஆகியன குறித்து உண்மைக்கு புறம்பான அவதூறான தகவல்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். கிபி 12ஆம் நூற்றாண்டில் தென் ஸ்பெயினில் முஸ்லிம்களுடைய ஆட்சி நடைபெற்றது. இந்த ஆட்சியில் தங்களுக்கு கொடுமைகள் இழைக்கப்பட்டதாக கூறி வந்த யூதர்கள் தங்களுடைய மத குருக்களுடைய அனுமதியோடு இஸ்லாத்தில் இணைந்தார்கள். பிறகு தாங்கள் உண்மையில் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்றும் நய வஞ்சகத்துடன் இஸ்லாத்தில் இணைந்ததாகவும் அவர்கள் அறிவித்தார்கள். யூதர்களுடைய இந்த சொல் இந்த வசனத்துடைய கருத்தை ஊர்ஜிதப்படுத்துகின்றது. நூல் தப்சீர் மாஜிதி. யூதர்களுடைய குறுகிய எண்ணம். யூத மத குருக்கள் தங்கள் இனத்தாரிடம் உங்கள் மதத்தை பின்பற்றக்கூடியவர்களைத் தவிர வேறு எவரிடமும் உண்மையை ஒப்புக்கொண்டு விட மாட்டோம் என்று கூறி வந்தார்கள். இது தொடர்பாக அல்லாஹு தாலா 73வது வசனத்தை அருளினான். அறிவிப்பவர் அபு மாலிக். நூல் இப்னு ஹத்தம். அதாவது யூத குருக்கள் தன் சமூகத்தவர்களிடம் உங்களுக்கு அருளப்பெற்றதைப் போல மற்றவர்களுக்கு வேதம் அருளப்பெற்றும் என்றோ, உங்களில் இறை தூதர்கள் தோன்றியதைப் போல மற்ற இனத்தவர்களிலும் தோன்றுவார்கள் என்றோ, உங்கள் மதத்தை பின்பற்றியவர்களான இஸ்ரவேலர்களிடம் தவிர வேறு யாரிடமும் ஒப்புக்கொள்ளவோ வெளியிடவோ வேண்டாம் என்று சொல்லி வைத்திருந்தார்கள். இஸ்ரவேலர்களுடைய இனத்திலேயே நபிமார்கள் பிறப்பார்கள், மற்ற இனங்களில் நபிமார்கள் தோன்ற முடியாது. எனவே அரபியர்களில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்ப தொடர்ச்சியில் பிறந்த முஹம்மதை நபி என ஏற்க முடியாது என்று கூறி பொதுமக்களை அவர்கள் நம்ப வைத்திருந்தார்கள். நவுதுபில்லாஹி மின்ஹா. மேலும் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலாவுடைய சன்னிதானத்தில் வாதாடி உங்களை எவரும் வென்றிட முடியும் என்பதையும் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்லி வந்தார்கள். ஆனால் இஸ்ரவேலர்களுக்கு அருளப்பெற்ற வேதமான தௌராத்தில் இறுதி தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை பற்றி முன்னறிவிப்பு காணப்பட்டது. எனவே இந்த இரகசியத்தை அவர்கள் உங்களுடைய மதத்தை பின்பற்றி அதன் மீதும் பற்றுக்கொண்டவர்களிடம் வேறு யாரிடமும் தெரிவித்துவிட வேண்டாம் என யூதர்கள் தங்களுக்கிடையே பேசிக்கொள்வர். முஸ்லிம்களுக்கு இந்த ரகசியம் தெரிந்தால் அவர்கள் தங்களுடைய மார்க்கத்திலேயே நிலைத்து விடுவார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இது தெரிந்துவிட்டால் அவர்கள் இஸ்லாத்தில் இணைய முனைந்து விடுவார்கள் என்று அஞ்சினார்கள். நூல் தப்சீர் மாஜிதி. யூதர்களுடைய இந்த குறுகிய எண்ணத்தை இந்த திருவசனத்தில் கண்டிக்கக்கூடிய அல்லாஹ் தாலா நேர்வழி என்பது அல்லாஹ் காட்டிய வழியே ஆகும். இந்த நேர்வழி என்ற மேன்மை அல்லாஹுடைய கையிலேயே உண்டு.
தான் நாடுகின்றவர்களுக்கு அந்த மேன்மையினை அவன் வழங்குகின்றான். ஏனெனில் அல்லாஹ் தாராளமானவன், பரந்த நோக்கமுள்ளவன், நன்கு அறிந்தவன் என்று கூறுமாறு நபிக்கு இங்கே கட்டளையிட்டுள்ளான். எனவே யூதர்கள் தங்களுடைய தந்திரத்தினாலும் சதித்திட்டங்களினாலும் நேர்வழியிலிருந்து மக்களை தடுத்துவிட முடியாது. சமய கருத்துக்களையும் வேத வாக்குகளையும் யூதர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் தாலா வழங்க வேண்டும் என்பதில்லை. இதை போல நபித்துவம் என்ற இறை அருள் யூத இனத்தவர்களுக்கு மட்டுமே சொந்தமான உடைமை அல்ல. தான் நாடிய யாருக்கு வேண்டுமானாலும் இந்த அருளை அல்லாஹ் தாலா வழங்கலாம். அல்லாஹ்வுடைய அருள் மகத்தானது என்று 74வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இதே கருத்தை மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். 6வது சூராவின் 125வது வசனத்தில் அல்லாஹ் எவர்களுக்கு நேர்வழி காண்பிக்க விரும்புகின்றானோ அவர்களுடைய உள்ளத்தை இஸ்லாமின் பக்கம் செல்ல விரிவாக்குகின்றான். எவர்களை அவர்கள் வழிகேட்டிலேயே விட்டுவிடுகின்றானோ அந்த அல்லாஹு தாலா எவருக்கு வழிகேட்டிலேயே விட்டுவிட விரும்புகின்றானோ அவர்களுடைய உள்ளத்தை நிர்பந்தத்தால் வானத்தில் ஏறுபவனின் உள்ளம் போல கஷ்டப்பட்டு சுருங்கும்படியாக்கி விடுகின்றான். இவ்வாறே நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு தீனுடைய விஷயங்களை குர்ஆனுடைய மற்றும் ஹதீஸ்களையும் சரியான முறையில் விளங்கி படித்தோம். இதுவரை பொறுமையாக கவனமாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. தொடர்ந்து மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ் தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் சொன்ன குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களுடைய பொருளையும் தஃப்சீரையும் விளக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கற்றது மட்டுமல்லாமல் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. ஆமீன். கற்றபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் விளங்கி தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுத்து அதன்படி வாழ்ந்து நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைத்து முஸ்லீம்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். மௌத்தாகும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. ஆமீன். மௌத்தானவர்கள் பிறகு நல்லவர்களுடைய கூட்டத்தில் எழுப்ப தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை தந்தருள்வானாக. ஆமீன். ஃபாத்திமா நாயகியின் முந்தானை பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.
குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் தஸ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் பொருள் விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் நல்ல ஹிதாயத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். உடல் நலத்தையும் உள்ள சுகத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அதற்குரிய நட்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்பிரத்துஹு.